Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். நாளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய ஆறாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமான செவ்வாய்க்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான செவ்வாய்க்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய செவ்வாய்க்கிழமை தேய்பிறை அஷ்டம திதியானது வருது. இந்த தேய்பிறை அஷ்டம திதியில் என்ன வழிபாடு செய்யணுங்கிறதையும் நாளை நாள் என்ன வந்து சமைக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். ஆல்ரெடி தேய்பிறை அஷ்டமி பற்றி நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்க்கலாம், செக் பண்ணி பாருங்கள். இல்லைனா வீடியோவோட லிங்க்கை இந்த வீடியோவில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ நான் இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னா, நாளைய செவ்வாய்க்கிழமை இந்த அஷ்டமியில் மெயினாக ஒரு பழத்தை வைத்து சமைக்கணும். அது என்ன பழம், அதை சமைக்கிறதுனால என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி தேய்பிறை அஷ்டமி திதியுடைய வழிபாடு வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன். அதை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து தேய்பிறை அஷ்டம திதியானது வந்திருக்கு. ஆக்சுவலி அதிசக்தி வாய்ந்த இந்த திதி வந்து ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம விதியை மாற்றும். இந்த திதி அதனாலேயே அதிசக்தி வாய்ந்த அஷ்டம திதி என்று அழைக்கப்படுது. காரணம் என்னென்னா செவ்வாய்க்கிழமையே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வருது. செவ்வாய்க்கிழமை கடன் சுமையை தீர்ப்பதற்கு அதிசக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுது. இந்த கிழமையில அஷ்டமி வந்திருக்கிறது ஒரு சிறப்பு. மெயினாக முருகப்பெருமானுக்கு உரிய கிழமை. இந்த நாளில் நாளை நாள் அஷ்டம திதி வந்திருப்பது இன்னும் நல்ல விஷயமாக கருதப்படுது. இப்படி அஷ்டமியுடைய சிறப்பை நாளை நாள் சொல்லிக்கொண்டே போகலாம். இன்னும் நாளை நாளில் செய்யக்கூடிய பரிகாரம் நமக்கு உடனடி பலன் தர வேண்டும் என்றால் நாளை நாளில் சனி ஹோரையை நாம் பிடித்து கொள்ள வேண்டும். நாளை தினம் செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால இந்த நேரத்தை பிடித்து கொண்டால் போதும். எந்த நேரத்தில் பைரவரை வழிபாடு செய்தால் கடன் சுமையிலிருந்து அதிவிரைவாக வெளிவர முடியும், நாளை தினம் சூட்சமமான சனிஹோரை எப்போது வருகிறது அப்படிங்கிற ஆன்மீக சார்ந்த விஷயத்தை ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதுக்கப்புறம் நாளை நாள் என்ன சமைக்கணும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு செவ்வாய்க்கிழமை பைரவர் வழிபாடு நாளை நாள் எப்படி பண்ணுங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாளை காலையில் எழுந்து சுத்தமாக குளித்து விடுங்க. குளிக்கிறதுல கூட ஒரு விஷயம் இருக்குது, அது என்னங்கிறது ஒரு வீடியோவில் போட்டேன், அதை பாருங்கள். அதை பார்த்து அதற்கேற்ப நாளை நாள் குளிங்க.
இப்போ நாளை காலையில் நீங்கள் குளிக்கும்போது உங்கள் தண்ணீரில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து நம்ம வந்து சேர்க்கணும். அதை சேர்க்கறதுக்கு தான் நாளை நாள் அதை பற்றிய தகவல்களை வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதனால தான் அதை பாருங்கள் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதை பார்த்தீங்கன்னா அந்த தண்ணீரில் என்ன சேர்க்கணுங்கிறத நீங்கள் சேர்த்து குளிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். சரி, இப்போ குளிக்கிறதெல்லாம் குளித்து முடிச்சுட்டு இந்த சனி ஹோரையில் எப்படி வந்து பரிகாரம் பண்ணுங்கிறத பார்க்கலாம். நாளை செவ்வாய்க்கிழமை மாலை ஆறுலேருந்து ஏழு இந்த நேரம்தான் அந்த முக்கியமான நேரம். இந்த நேரத்தில் தான் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு செல்லணும். அங்கு ஒரு பூசணிக்காயை வாங்கிக்கிட்டு எடுத்துகிட்டு போகணும். ஒரு பூசணிக்காயை வாங்கி இரண்டாக அறுத்து உள்ளே இருக்கக்கூடிய விதைகளெல்லாம் எடுத்து பூசணிக்கு மேலே மஞ்சள் குங்குமம் தடவி சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி சிவப்பு நிறத்தில் கொஞ்சம் தடிமனான திரி தயார் செய்து அந்த நல்லெண்ணெயில் போட்டு தீபம் ஏற்றி அந்த தீபத்தை பைரவரை பார்த்தவாறு நாளை நாள் கோவிலில் வைக்க வேண்டும். அதாவது கோவிலில் வைக்க வேண்டும். ஆக்சுவலி கோவிலில் இப்போது தீபம் ஏற்றுவதற்கு தனியாக ஒரு இடம் ஒதுக்கி வைத்திருக்கிறாங்க. அந்த இடத்துல தீபம் ஏற்றி இதை வைத்து விடுங்க. பைரவர் எந்த திசையில் இருக்கிறாரோ நீங்கள் ஏற்றிய தீபத்தை அந்த திசை நோக்கி வைத்து விடுங்க. இந்த பூசணிக்காய் தீபத்தை அப்படியே வைத்தால் தரையில் நிற்காது. ஸோ தரையில் தீபத்தை ஏற்றவும் கூடாது. ஒரு பாக்கு மட்டோ தட்டோ அல்லது வாழை இலையோ போட்டு அதன் மேல் பச்சரிசியை பரப்பி பச்சரிசிக்கு மேலே இந்த தீபத்தை நிற்க வைத்து அழகாக ஏற்றி வைத்திடுங்க. ஸோ பைரவருக்கு உங்கள் கையால் அதுக்கப்புறம் உதிரி வில்வ இலைகள் வாங்கி கொடுத்து உங்கள் பெயரை சொல்லி அர்ச்சனை செய்து பைரவரிடம் மன உருகி வேண்டிக் கொண்டால் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமையானது படிப்படியாக குறையும். அப்புறம் சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்களும் குறையும். காரணம் என்னென்னா, சனி பகவானுக்கு அதிதேவதையாக இருப்பவர் பைரவர். செவ்வாய்க்கிழமையில மாலை ஆறுலேருந்து ஏழு வந்து சனி ஹோரை. அதனால தான் இந்த நேரத்தில் இந்த தேய்பிறை அஷ்டம திதி வழிபாட்டை எவர் ஒருவர் நீங்கள் செய்கிறீர்களோ அவர்களுக்கு வாழ்க்கையில் அபரிவிதமான வெற்றியை காண முடியும். வேண்டுதல் கூட முழு நம்பிக்கையோடு வைக்கும்போது நிறைவேறும். பைரவர் என்னுடைய கடனை உன் கையில் ஒப்படைத்து விட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த நேரத்தில் சொன்னீங்கன்னா கடன் அடையும். காலத்தால் வந்த கடனை நீதான் அடைக்க வேண்டும் என்று சொல்லி பொறுப்பை பைரவரிடம் ஒப்படைங்க. அப்புறம் நீங்கள் முயற்சிகள் மட்டும் மேற்கொள்ளுங்க. கடன் சுமையிலிருந்து சுலபமாக வெளிவரலாம். இந்த எளிய ஆன்மீக சார்ந்த வழிபாட்டில் நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் நாளை நாள் பின்பற்றுங்க, நல்ல பலன் கிடைக்கும். நாளை தினம் உங்களால் முடியக்கூடிய பட்சத்தில் வீதியில் இருக்கக்கூடிய நாய்களுக்கு உங்களால் முடிந்த பிஸ்கெட், உங்களால் முடிந்த சாப்பாட்டை வைப்பது சுபிட்சத்தை உண்டாக்கும். அதனால் அதை பண்ண முடிஞ்சால் கண்டிப்பாக வந்து பண்ணி பயன்பெறுங்க. ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு நான் வந்து என்ன சொல்ல போகிறேன்னா, நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சமைக்கிறதுல நிறைய நாம் வந்து பண்ணணும். ஸோ சமைக்கிறதுல என்ன பண்ணணும் அப்படின்னா, மெயினாக இந்த சில உணவுகள் வந்து சமைக்கணும். அந்த உணவுகள் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க.
அதோடு அந்த உணவு நம்ம சமைக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு தெய்வத்தையும் நாளை நாள் வழிபாடு செய்யலாம். ஏன்னா இந்த தெய்வத்தையும் வழிபாடு செய்யறதுக்கு நாளை செவ்வாய்க்கிழமை உகந்ததாக வந்திருக்கு. ஸோ எந்த தெய்வம் அப்படின்னு பார்க்குறீங்களா? துர்க்கை அம்மன் தான். துர்க்கை அம்மன் அருள் பெற அஷ்டமியில் செவ்வாய்க்கிழமையில் அவங்கள இப்படி வழிபாடு செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த ரெண்டுலுமே பெண்கள் துர்கா தேவி வழிபாடு செய்யணும் என்பது குறிப்பிடப்படுது. அதிலும் நாளை செவ்வாய்க்கிழமை அஷ்டமியாக வந்திருக்கு. இதில் ராகு கால நேரத்தில் துர்க்கை வழிபாடு செய்வது அதிக முக்கியத்துவமானது பெருக்குது. துர்க்கையை பூஜிக்க உகந்த நேரம் நாளை நாள் ராகு காலம். ராகு தோஷம் நீங்கிறதுக்கு இந்த ஆராதனை நாளை நாள் செய்யணும். ராகுவின் அதிதேவியான துர்க்கையை ராகு காலத்திலே விளக்கேற்றி துதிக்க வேண்டும். அப்படி ராகு காலத்தில் நாளை நாள் பூஜை செய்யும்போது அந்த பூஜை மற்ற நேரங்களில் செய்யப்படக்கூடிய பூஜை விட பலன் மிகுந்ததாக உங்களுக்கு கிடைக்கும். அதற்கு ஒரு காரணம் செவ்வாய்க்கிழமை அஷ்டமியானது வந்திருக்கு. ஸோ இதில் ஆங்கார துர்க்கையை மங்கள சண்டிகையாக வழிபட்டு முழு பலனை நீங்கள் அடையணும். அதனால் செவ்வாய்க்கிழமையில் நாளை நாள் விரதம் இருந்து ராகு காலத்தில் துர்கை பூஜைக்கு செய்து பலனை வந்து பெற்றுக்குங்க. இப்படி பலன் பெறுவதனால திருமண தடை இருக்கிறவங்களுக்கு திருமண தடை நீங்கும், செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களுக்கு அது அகலும், பிடைகள்லாம் வந்து விலகும், காரிய சித்தி உண்டாகும், பகைகள்லாம் வந்து விலகும். இந்த மாதிரி பலது விலகி நன்மைகள் ஏற்படும். நாளைய செவ்வாய்க்கிழமை நீங்கள் என்ன பண்ணணுன்னா துர்க்கை அம்மனுக்கு மஞ்சள் நிறலான பூக்களானதை வந்து சாத்தணும். அப்படி இல்லைன்னா தங்க அரளி, சாமந்தி இந்த மாதிரி இருக்கக்கூடிய மலர்கள் சாத்தணும். இல்லை எதுவுமே கிடைக்கல, எங்கள் ஏரியாவில் நந்தியாவட்டை கிடைக்கணும், அந்த மலர்கள் வந்து சாத்தணும். அந்த மலர்கள் சாத்தி அர்ச்சனைலாம் செய்து மஞ்சள் நிற வாழைப்பழம், பலாசுளை, மாம்பழம் இந்த மாதிரி மஞ்சள் வண்ண இதெல்லாம் வந்து வைத்து நாம் வந்து வழிபாடு வந்து செய்யணும். இதோடு நாளை நாள் நாம் மெயினாக சேர்க்க வேண்டிய மெயின் பொருள் என்னென்னா ஒரு பழம். அது என்ன பழம் அப்படின்னா எலுமிச்சை பழம். எலுமிச்சை பழத்தை சாதத்தில் சேர்த்து எலுமிச்சை சாதம் நாளை நாள் நெய்வேத்தியமாக பயன்படுத்தி ஸ்ரீ துர்கா பரமேஸ்வரியை பூஜிக்க வேண்டும். எலுமிச்சம் பழங்களில் அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. ஆக்சுவலி எலுமிச்சை பழங்களில் கோர்த்து மாலையாக கூட அந்த அம்மனுக்கு சாத்துவது விசேஷம். செவ்வாய்க்கிழமையில் உங்களோட சக்திக்கேற்ப ஐந்து எலுமிச்சம் பழங்களை கூட எடுத்து இரண்டாக வெட்டி கிண்ணம் போல் அமைத்து அதில் சுத்தமான நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி திரி போட்டு அம்மன் சன்னதியில் வைக்கலாம். ஒன்று அம்மனுக்கு மாலை போடலாம், இல்லைன்னா அம்மன் சன்னதியானத்தில் வைக்கலாம். ரெண்டில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக வந்து பண்ணணும். அதோடு மட்டும் இல்லாமல் நாலு நாள் எலுமிச்சை சாதம் கண்டிப்பாக வந்து பண்ணணும். அது பண்ணுறதுனால ஏதாவது வகையில் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஸோ அதை கண்டிப்பாக வந்து பண்ண மறக்காதீங்க. ஸோ நாளைய செவ்வாய்க்கிழமை அஷ்டமியில் அஷ்டமி வழிபாடோடு மட்டும் இல்லாமல் என்ன உணவு சமைக்கணுங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ இந்த சித்திரான்னம் சமைக்கிறத கண்டிப்பாக சமைச்சு பயன்பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த தகவல்களை பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் நாளைய அஷ்டமியில் என்ன மாதிரியான சிறப்புகள்லாம் வந்து இருக்குது, அதற்கு என்ன மாதிரி உணவுகள் சமைக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அவங்களும் இதை வந்து பண்ணி பயன்பெறட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.